வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம சேனலில் புரட்சித் தலைவர் MGR அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது இப்போ புதுசாக யூடியூப் பல அரசியல் பிரமுகர்கள் இவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை விமர்சனம் செய்கிறாங்க. தயவுசெய்து உங்கள் அனைவருக்கும் பணிவான வேண்டுகோள், MGR மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் சரி, தந்தை பெரியார், காமராஜ் அவர்கள், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் MGR, செல்வி ஜெயலலிதா அவர்கள், இவர்கள்லாம் மக்கள் பணியில் ஒரு முதலமைச்சராக வர்றதுன்னா சாதாரண விஷயமே கிடையாது. எவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு அவங்க நம்மளாம் வந்துட முடியுமா? இப்போ இன்றைக்கி நேற்று வரைக்கும் திரைப்படத்தில் நடிச்சிருந்தவங்க இன்றைக்கி வந்தவொடனே நான் முதலமைச்சராக வந்துட போகிறேன்னு சொல்கிறாங்க. அந்த வரிசையில் பாக்கியராஜும் வந்தார், டி ராஜேந்திரன் வந்தார், இப்போ விஜய் வந்திருக்காரு, விஜயகாந்த் வந்தார். இவங்கெல்லாம் முதலமைச்சர் ஆகிட்டாங்களா? விஜய் நான் நாளைக்கே முதலமைச்சர் ஆகிடுவேன்ற மாதிரி கனவுல வந்திருக்கார். இருக்கட்டும். அதாவது MGR பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட கிராமங்களில் போனீங்கன்னா வயசான பெரியவங்களாம் இருப்பாங்கள்ல, MGR இறந்துட்டாருன்னு சொன்னாலே அவங்க சண்டைக்கு வருவாங்க. அவங்கெல்லாம் இன்னும் MGR உயிரோடு இருக்கிறாருன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இருக்கார், இன்றைக்கி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்னு சொல்கிறார் இல்லைங்களா? அதிமுக உண்மையிலேயே இரட்டை இலை இல்லைன்னு சொன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஜெயிக்க முடியாது. அவர் நிற்கிற இடத்துல கூட அவரால் வின் பண்ண முடியாது. அவர் எவ்வளோதான் காசு கொடுத்தா கூட சரி, அந்த இரட்டை இலை என்கின்ற எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அந்த சின்னம்தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஜெயிச்சிட்ருக்காங்க. இப்போது நம்ம வந்து எம்ஜிஆர்ன்றது வந்து நான் ஒரு எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் வந்து சட்டப்படியான ஆட்சி கொடுக்கல, அவர் வந்து யதார்த்தமான அரசியல் தான் பண்ணாருன்னு சொல்லுவாங்க. மதிய உணவு திட்டத்தை காமராஜரை தான் கொண்டு வந்தார், மதிய உணவு திட்டத்தை. ஆனாலும் சத்துணவு அப்படின்ற MGR அதை மறுவடிவம் தான் செஞ்சார். ஆனாலும் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் அப்படின்ற பேர் என்னைக்கு வரைக்கும் 80 அந்த 80க்கு மேலே படித்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அன்னைக்கு அந்த மதிய உணவு மதியம் பார்த்திங்கன்னா சுட சுட அலுமினியம் தட்டும் கொடுத்தாங்க. உணவு மட்டும் கிடையாது, தட்டு. இன்றைக்கி வேணும்னா அந்த அலுமினியம் மதிப்பு இல்லாமல் இருக்கலாம். அன்னைக்கு ஏழைங்களுக்கு அந்த அலுமினிய தட்டே ஒரு பெரிய வரப்பிரசாதம். அலுமினியம் தட்டு ஒரு டம்ளர் கொடுத்து சுட சுட சாம்பார் சாதம் கொடுக்குறப்போ அதை சாப்பிட்ட ஏழைங்களுக்கு அது அமிர்தம். இப்போ சொல்லுவாங்களே, தேவருங்களாம் அமிர்தம் சாப்பிட்டாங்கன்னு. அந்த 80 காலகட்டத்தில் இருந்த பள்ளி மாணவர்களுக்கு, ஏழை எளிய குழந்தைங்களுக்கு அது அமிர்தம். அந்த நான்லாம் அந்த சாப்பாடு தான் சாப்பிட்டேன். அந்த ருசி, அந்த உணர்வு, இதையெல்லாம் அந்த காலத்தில் பயணித்தவங்களுக்கு கேட்டிங்கன்னா தெரியும். எதுக்கு இதை சொல்கிறோம்னா, MGR வந்து சொல்லுவாங்க, என்னை நம்பி கெட்டவங்க யாரும் இல்லை, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உண்டு அப்படின்னுவார். அதே போல் தான் இன்றைக்கி நம்ம மனிதர், நம்ம எல்லாருமே இருக்கிறோம். நம்ம எல்லாருமே 100க்கு 100 நல்லவங்களா? எல்லாருக்கும் ஒரு மறுபக்கம் இருக்குதுல்ல. என்னதான் நான் அப்படியே எல்லாருமே புத்தர் கிடையாது, போதி மரத்தடியில் போய் உட்காந்துடல. அரசியல் பண்ணும்போது சில மாறுபட்ட தவறுகள்லாம் நடக்கும், அதை சரி செய்யணும், இதெல்லாம் இருக்குது எல்லாருமே. இன்றைய அரசியலில் நம்ம எந்த தலைவரும் சொல்ல வேணாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசாங்கத்தால் எல்லா மக்களும் எந்த கஷ்டமும் இல்லாமல் சுகபோகமாக வாழ்கிறாங்களா? இல்லை இல்லை. கரண்ட்டு, இன்றைக்கி கரண்ட்டு பில்லு எவ்வளோ கட்டுறேன்னு ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியும். நான் வந்து 500-600 ரூபாய்க்கு மேலே கரண்ட்டு பில்லு கட்டுனதே இல்லை. இப்போது போன மாதம் கட்டிக்கிறேன் 9,000 ரூபாய். என்ன, இந்த ஏழைங்களுக்கு 80 காலகட்டத்தில் இலவசமாக பல்பு கொடுத்த, கரண்ட்டு கொடுத்தாரு வீட்டுக்கு, ஒன்லைன் சர்வீஸ் MGR தான் கொடுத்தார். அப்போவே 3 சென்டில் பட்டா இடம் கொடுத்தார். 3 சென்டில் கிராமங்களில் பட்டா இடம் கொடுத்தார். இன்றைக்கி புறம்போக்கில் இருக்கிறவங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு அரசு யோசிக்குது. அன்னைக்கு வீடு இல்லாதவர்களுக்கு 3 சென்ட் இடம் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தார்? அதை வீடு கட்டிக்கிறதுக்கு 3,000 ரூபாய் லோனு கொடுத்தார். நீங்கள் சொல்லிட்டே போகலாங்க. என்ன, இதை தான் இருவர் திரைப்படத்தில் MGRும் கலைஞர் அவர்களும் பேசுகிற மாதிரி மணிரத்னம் அவர்கள் ஒரு வசனம் வச்சிருப்பார். நீ முதலமைச்சரானால் என்ன செய்வ அப்படின்னு. MGR சொல்கிறது யதார்த்தம், கலைஞர் அவர்கள் சொல்கிறது சட்டம், சரித்திரம், வரலாறு. கலைஞர் சொல்வார், நான் அழிந்தாலும் நான் உருவாக்கிய நினைவு சின்னங்கள் அழியாதுன்னார். பாலம் கட்டுவன்னார், வள்ளுவர் கோட்டத்தை சொன்னார், பூம்புகாரை சொன்னார். கலைஞர் வந்து அடிக்கிட்டே போவார். இன்றைக்கி திருவள்ளுவர் சிலை அன்றைக்கி சொல்லலை, ஆனாலும் திருவள்ளுவருக்கு சிலை வச்சிருக்கார் கன்னியாகுமரியில் கலைஞர் அவர்கள். MGR என்ன செய்கிறாருன்னா, அடையாளமே கிடையாது, நினச்சி பார்க்க முடியாது. சத்துணவு, கர்ப்பிணி பெண்ணுங்களுக்கு செருப்பு, ஏன் ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கூட செருப்பு தான், பேகு, நோட்டு புக்கு, இதையெல்லாம் MGR வந்து கொடுத்துட்டே இருந்தார். ஏழை எளிய மக்களுக்கு MGR ஒரு கடவுளாக திகழ்ந்தாருங்க. அவர் எவ்வளோ அவரை பற்றி பேச ஆரம்பித்தோம்னா மணி கணக்கில் பேசலாம், நாள் கணக்கில் பேசலாம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், ஏழைகளுடைய தலைவனாக எம்ஜிஆர் யதார்த்த மனிதனாக யதார்த்த அரசியலை செஞ்சுட்டு போயிட்டார், அவ்வளோதான். அவர் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு சட்ட வல்லுநர்களை வச்சு சட்டப்படி செய்யணும், சட்டப்படி இது பண்ணணும், அதெல்லாம் அவர் பண்ணலைங்க. அவர் மனசில் பட்டது இது சரின்னு பட்டது செஞ்சார். மக்கள் அதை ஏற்றுக்கணாங்க. மக்கள் அதை ஏற்றுக்கலன்னு சொன்னால் அதுக்கான அரசியலை அவர் பண்ணியிருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் ஏழைங்க பசி இல்லாமல் இருக்கணும் இப்படி தான் நினைப்பார். எதிரி இருந்தால் எல்லாருமே ஆளுக்கு ஒரு எதிரியை வந்து நீயா நானான்னும் போது அந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் மறுபக்கம் உண்டுங்க. எம்ஜிஆருக்குன்னு ஒரு மறுபக்கம் இருக்குது. அதை இப்போ பேச வேண்டிய தேவை என்ன இருக்குது? இப்போ எம்ஜிஆரை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுனால எதனா வந்துட போதா என்ன? ஒன்றும் கிடையாது இல்லை. அவரை பற்றி நான் பொதுவாகவே எம்ஜிஆர் மட்டும் சொல்லலைங்க, எல்லாருமே மறைந்த தலைவர்களை நாம் விமர்சனம் செய்யக்கூடாது. என்ன, இன்றைய அரசியலில் இருக்கிற தலைவரை நம்ம விமர்சனம் செய்யலாம், அதில் ஒரு புரோஜனம் இருக்கும். ஏன்னா ஒரு தவறு நடக்குதுன்னா அதை சுட்டி காட்டணும்னா அவங்க செய்வாங்க, அதனால் நம்ம விமர்சனம் பண்ணுறோம். ஆனால் மறைந்த தலைவர்களை விமர்சனம் பண்ணுறது என்ன ஆகுதுன்னா, நான் எம்ஜிஆருடைய ரசிகங்க. நான் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அதில் நான் மாறுபட மாட்டேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் சொல்லுவாங்க, எம்ஜிஆருக்காக பாட்டு எழுதுனது வேற ஆள், பாடனத்து வேற ஆள், இவர் சும்மா வாய் அசைச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன அதனால்? வேறு யாருக்குன்னு அமையிறது? எம்ஜிஆர் மட்டுமா நடித்தார்? எவ்வளோ திரைப்பட நடிகர்கள்லாம் நடித்தாங்க, அவங்களுக்குலாம் அப்படி அமையலையே, எம்ஜிஆருக்கு மட்டும்தானே அப்படி அமைஞ்சது. அப்புறம் ஒரு சிலர் சொல்லுவாங்க, கம்பி கட்டுற கதெல்லாம் சொல்லுவானுங்க, நான் கூட இருந்தே பார்த்த மாதிரி. எம்ஜிஆர் வந்து ஒரு வயசான பாட்டியை கட்டி பிடிப்பாராம், அப்புறமா போய் கையை சோப்பு போட்டு கழுவுவாராம், இதெல்லாம் ஒரு நடிப்புன்னு சொல்லுவானுங்க. இதெல்லாம் இது என்ன சொல்கிறது, இதுக்கு வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு. நீ கூட இருந்தால் பார்த்தீங்க, அதெல்லாம் கிடையாது இல்லை. அதாவது எம்ஜிஆர் எங்கன்னா ஷூட்டிங் நடக்குதுன்னா அங்கே ஒரு 50 பேருக்கு சாப்பாடு வந்து அங்கே இருக்கக்கூடிய வேடிக்கை பார்க்க வந்தவங்களுக்கும் சாப்பாடு கொடுப்பாருன்றது தகவல். இப்படி தான் எம்ஜிஆர் கட்சி வளர்த்தார். ஷூட்டிங் நடிக்க போகிற இடத்துல மக்களை அரவணைச்சி அவங்களுக்கு உணவு கொடுத்து, அதில் உதவி வேணுன்றவங்களுக்கு உதவி கொடுத்து மக்களுடைய அன்பை பெற்றாருங்க அவர் முதல்ல. இன்றைக்கி வர எந்த நடிகரும் அப்படி கிடையாது. மக்களுடைய அன்பை முழுமையாக பெற்ற பிறகு தான் அவர் அரசியலுக்கே வராரு. அவர் வந்து ஏழைங்களுக்கு நம்மளால் என்னென்ன முடியுமோ இதையெல்லாம் தேடி தேடி செய்கிற, சரியாக தப்பான்றத நானும் பேசலை. எம்ஜிஆர் சரியான அரசியல் தான் பண்ணாருன்னு நானும் சொல்லலை. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட நம்புறது அந்த ரெட்டை இலை தான். எம்ஜிஆர் உருவாக்கின அந்த ரெட்டை இலை சின்னம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மக்கள் மத்தியில் இன்னைக்கு வரைக்கும் பதிஞ்சிடுச்சு. அந்த தைரியத்தில் தான் நீ யார் யாரோ வந்து ரெட்டை இலை கொண்டுட்டு வந்து நான் தான் பொதுச் செயலாளர்ன்றாங்க. யாரோ இன்னைக்கு எடப்பாடி இருக்கார, அவருக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு தொண்டர்லாம் கிடையாது. அவர்கிட்ட பண செல்வாக்கு இருக்குது. அந்த கட்சியிலே அவர் இருந்ததுனால இன்றைக்கி அந்த ரெட்டை இலைக்கு நான் தான் சொந்தன்னு அவர் கொண்டாடுறாரு. அதனால் அந்த நம்பிக்கை தான் ரெட்டை இன்றைக்கி வந்து 34% இருந்தது அதிமுகவுக்கு, இன்றைக்கி 18ன்றாங்க, 17ன்றாங்க. ஆனாலும் அந்த சதவீதம் எண்ணிக்கை கூட ரெட்டை இலைக்கு தானே தவிர இன்றைய தலைவருக்காகலாம் கிடையாது. எம்ஜிஆருக்கு அடுத்து ஜெயலலிதா அவர்களுக்கு அந்த செல்வாக்கு இருந்தது. காரணம், அவங்க எம்ஜிஆரோட பயணித்தாங்க, எம்ஜிஆரோட நடித்தாங்க. சாதாரண கிராமத்தில் இருந்த மக்கள் வந்து எம்ஜிஆர் அதாவது ஜெயலலிதாவை எம்ஜிஆர் முதலமைச்சரை உட்கார வச்சுட்டு போகல. அடுத்த பொதுச் செயலாளர் ஜெயலலிதான்லாம் எம்ஜிஆர் சொல்லலை. ஆனாலும் அந்த அம்மா வந்து அதன் பிறகு அந்த ரெட்டாலியை தத்து எடுத்தாங்க, நின்னாங்க. மக்களும் அதை ஏற்றுக்கினாங்க. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கு அடுத்து நாளைக்கு ஜெயக்குமாரே வந்து கூட ரெட்டாலை நான் தான் பொதுச் செயலாளர் சொன்னார்னா கூட ஓட்டு கிடைக்கும். காரணம் அந்த ரெட்டாலை. அந்த ரெட்டாலை உருவாக்குனது எம்ஜிஆர். ஆகவே எனக்கு ரொம்ப மரியாதைக்குரிய தலைவர் தொல் திருமாவளவன் அண்ணன் அவரே சொல்லிட்டாரு, எனக்கு எம்ஜிஆர் மேலே தனிப்பட்ட முறையில் மரியாதை உண்டு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டார். ஆனாலும் அவர் விமர்சனம் செஞ்ச மாதிரி ஒரு தகவல் வந்தது. அதன் பிறகு இவர் ஐயநாதன் அவர்கள் கூட பேசினார். எம்ஜிஆரோடு பேசலாமா அப்படின்றார். என்ன பண்ண போகிறீங்க பேசி? அதனால் வேணாம், அவரை பற்றி நீங்கள் பேச வேணாம். அதாவது நம்ம ஏதாவது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், இல்லை எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணிட்டா அரசியலில் ஒரு மாற்றம் வந்துடும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். அவரை விமர்சனம் செய்வதனால் உங்களுக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அதனால் எம்ஜிஆருடைய அன்பு தொண்டன் அப்படின்ற அடிப்படையில் உங்களை அனைவரையும் அன்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். புரட்சித் தலைவர் அவர்களை விமர்சனம் செய்யாதீர்கள். அவர் ஏழைகளின் தெய்வம், அவ்வளோதான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஏழைங்கள்லாம் எம்ஜிஆர் தெய்வம்னு தான் சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆரா அப்படின்னு எதிரி கூட ஒரு தலைவனை ஏற்றுக்கொள்வான் என்றால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான். வேறு யாருமே நீங்கள் சொல்லலாம், வம்பு அது என்ன சொல்லுவாங்களா, இவன் வந்து வீம்புக்கு பேசுகிறான் அப்படின்வாங்க. இந்த வீம்புக்கு பேசுறது யார் வேணாலும் பேசிட்டோம். ஒரே ஒரு விஷயம் கடைசியாக சொல்கிறேங்க. கர்நாடகாவில் 88ல் எம்ஜிஆருக்காக 87ன்னு கூட நான் நினைக்கிறேன், குடியிருந்த கோயில் திரைப்படத்தை ராஜ்குமார் நடித்தது அனுராதா அரளிதேன்ற திரைப்படம், எம்ஜிஆர் நடித்தது குடியிருந்த கோயில் பழைய படம் 87ல், ராஜ்குமார் நடித்தது புது படம். அந்த ராஜ்குமாருடைய படத்துக்கு நிகராக 5 தேட்டரில் எம்ஜிஆர் படத்தை ரிலீஸ் பண்ணும். ரிலீஸ் அதான் பழைய படம் எம்ஜிஆர் குடியிருந்த கோயில், அது புது வடிவமாக ரிலீஸ் பண்ணும். அனுராதா அரளித படத்தை விட குடியிருந்த கோயில் படம் வசூலில் ஓடிச்சு. பெங்களூர் முழுவதும் மரத்தில் எல்லா மரத்துலேயும் தமையன் என்ற அடிப்படையில் எம்ஜிஆருடைய ரசிகர் அன்றைக்கி கமல், ரஜினி, டி ராஜேந்தர், பாக்கியராஜ் இவங்க எத்தனை ரசிகருமே சரி எம்ஜிஆருக்காக ஸ்டார் வச்சாங்க. எம்ஜிஆர் அந்த இளங்கோ கட்டோட்டை வச்சது கால 100 அடி உயர், 120 அடி, 120 அடி உயரத்துக்கும் மாலை போட்டு 5 தேட்டர்லேயும் மிக பிரம்மாண்டமாக பண்ணி கொண்டாடினாங்க. அந்த மாதிரியான ஒரு நடிகன் தலைவன் கர்நாடகாக்காரனை ஏற்றுக்கினான். விஷ்ணுவர்தனுடைய ரசிகர்கள்லாம் எம்ஜிஆருக்கு ஸ்டார் வச்சானுங்க. விஷ்ணுவர்தனை வச்சு கர்நாடகாவில் ராஜ்குமார், இங்கே எப்படி எம்ஜிஆர் சிவாஜி, அங்கே ராஜ்குமார் விஷ்ணுவர்தன். விஷ்ணுவர்தனுடைய ரசிகர்கள்லாம் எம்ஜிஆர் கட் அவுட் வச்சாங்க, ஸ்டார் வச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எம்ஜிஆர் வந்து கடவுள், அப்படின்னு அவங்க சொல்கிறான். ஒரு மாற்று மொழி பேசக்கூடியவங்க கூட எம்ஜிஆர் கடவுள் அப்படின்னு சொல்கிறான். சொல்ல வச்ச அளவுக்கு என்ன அவர்கிட்ட இருந்தது மனிதநேயம். அந்த மனிதநேயம் யாரிடம் இருக்கிறதோ, எந்த மனிதங்கிட்ட மனிதநேயம் இருந்தாலும் அவன் தெய்வத்துக்கு நிகரானவன். ஆகவே எம்ஜிஆரையும் இந்த சமூகத்தில் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்தாரு, ஒரு நல்ல நடிகனாக இருந்தார். ரசிகனுக்கு ஒரு கெட்ட கேரக்டர் எதையுமே காட்டல, தண்ணி அடிக்கலை, தம் அடிக்கலை, ஒரு சிறப்பான ஒரு நடிகனாக இருந்துட்டு போனார். அவராவது அதாவது அவரை விமர்சனம் பண்ணுறத எந்த தலைவர் இருந்தாலும் நிறுத்திங்க. ஏன்னா அதனால் உங்களுக்கு எதனால் லாபம் இருந்தால் நீங்கள் விமர்சனம் பண்ணலாம், உங்களுக்கு ஓட்டு கிடைக்குன்னா விமர்சனம் பண்ணலாம். நீங்கள் எம்ஜிஆருக்கு விமர்சனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓட்டு தான் மைனஸ் ஆகும். ஒரு திரைப்படத்தில் கூட இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அந்த 80 காலகட்டத்தில் கேட்டீங்களா தெரியும். எம்ஜிஆர் அந்த புது திரைப்படம் வருதுன்னா அதில் எம்ஜிஆருடைய போஸ்ட்டை காட்டினாலே அந்த படம் ஓடுங்க. அன்னைக்கு இருந்த இளைஞர்களுக்கு கேட்டுக்க, திரைப்படத்தில் ஒரு போஸ்ட்டை காட்டினா கூட அந்த படம் ஓடும். அது மாதிரி பாக்யராஜ் எல்லா படத்துலையுமே எம்ஜிஆருடைய போஸ்ட்டை காட்டுவார், எம்ஜிஆருடைய வளர்ப்பு மகன் மாதிரி நடந்துக்குவார். அன்னைக்கு காலகட்டத்தில் எம்ஜிஆர் பாக்யராஜ் சிறப்பாக தான் இருந்தார், அவர் படம் நல்லா தான் ஓடுச்சு. அதே போல் இன்றைக்கி கூட எம்ஜிஆரை உயர்த்தி பேசுது ஒரு கட்சி அப்படின்னு சொன்னால் அந்த கட்சிக்கு 10 ஓட்டு கூட தான் கிடைக்கும். எம்ஜிஆரை விமர்சனம் பண்ணால் அந்த கட்சிக்கு 10 ஓட்டு மைனஸ் தான். ஆகவே புரட்சி தலைவர் அவர்களை நீங்கள் வாழ்த்தவில்லை என்றாலும் பரவாயில்லை, விமர்சனம் செய்ய வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுகிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழை எளிய மக்களின் தெய்வம், தலைவன். அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதுக்கு மேலே எந்த வார்த்தை இருந்தாலும் அது எம்ஜிஆருக்கு பொருந்தும். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள், பேசுவோம், மனிதநேயத்தை காப்போம், தலைவர்களை போற்றுவோம்.